அனைவருக்கும் வணக்கம். சக்கரங்கள் மற்றும் குண்டலினி சக்தி பற்றி தொடர்ந்து இந்த சீரீஸில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் முதல் மூன்று சக்கரங்களை சுத்தப்படுத்துறதுக்கு cleansing of the lower three energy centers, அதுக்கான ஒரு பயிற்சியை லா ஆஃப் ஒன்லேருந்து பார்க்கலாம். சக்கரங்களை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு பயிற்சி அப்படின்னு கேட்ட உடனே பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தோன்றது என்னவா இருக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு வகையான மூச்சு பயிற்சியோ இல்லைனா ஆசனங்கள், பந்தாஸ், முத்ராஸ், கிரியா டெக்னிக், மந்திர ஜபம், இந்த மாதிரியான டெக்னிக்ஸ் தான் நம்ம பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி பார்க்க போகிற பயிற்சி அந்த மாதிரியான ஒரு பயிற்சி கிடையாது. ஸோ இந்த பயிற்சி எந்த வகையை சார்ந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு அடிப்படையான தத்துவம், பேசிக் ஃபிலாசபியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பயிற்சிக்குள்ளே நுழைவோம். லா ஆஃப் ஒன்ல செஷன் 49ல தான் முதல் வாட்டி குண்டலினி அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவில் பார்த்த மாதிரி நம்மளோட உச்சந்தலையிலிருந்து, அதாவது சகஸ்டாரத்திலிருந்து பிரபஞ்ச சக்தி கீழே இறங்கி வருது. ஹிந்து மதத்தில் இதுக்கு நம்ம சிவன் அப்படின்னு சொல்கிறோம். லா ஆஃப் ஒன் படி மேலேருந்து வர இந்த பிரபஞ்ச சக்தி எவ்வளோ தூரத்துக்கு கீழே வர முடியும் அப்படின்னா, சகஸ்டாரத்துலேருந்து வந்து ஆங்கையா சக்கராக்கு வந்து நிற்கலாம். இல்லைனா அங்கேருந்து இன்னும் கீழே இறங்கி த்ரோட் சக்கரா, விஷுதி சக்கராக்கு வந்து நிற்கலாம். இல்லைனா இன்னும் கீழே இறங்கி ஹார்ட் சக்கரா, அனாஹாட்டா சக்கராக்கு வந்து நிற்கலாம். இது எந்த சக்கரா வரைக்கும் கீழே இறங்கும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட தனித்துவம் பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஹீலர்ஸ், ஏதோ ஒரு வகையான ஹீலிங் பழகிறவங்களுக்கெல்லாம் அவங்க அதிக அளவில் அனாஹட்டா சக்கராவோட எனர்ஜியை யூஸ் பண்ணுறதுனால மேலேருந்து வர இந்த காஸ்மிக் எனர்ஜி, இந்த பிரபஞ்ச சக்தி அனாஹாட்டா சக்கரா வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே ஆன்மீக சிந்தனைகள் இல்லை ஆன்மீக ஞானத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறவங்களுக்கு அவங்களோட த்ரோட் சக்கரா, விஷுதி சக்கராவோட எனர்ஜி அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு மேலேருந்து வரக்கூடிய அந்த சக்தி விஷுதி சக்கராக்கு வந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மூலாதாரத்தில் உறக்க நிலையில் இருக்கக்கூடிய அந்த சக்தி விழுப்படைஞ்சிடுச்சுன்னா, குண்டலினி அவேக்கனிங் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த சக்தி சிவன் அப்படிங்கிற சக்தியிலேருந்து பிரிஞ்சு வந்ததுனால மறுபடியும் மேலே எழும்பி அந்த சிவனை சேர்ந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காக மேலே எழும்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தி கீழேந்து எழும்பி ஒவ்வொரு சக்கரங்களையும் தாண்டி மேல் மூன்று சக்கரங்களில் எந்த இடத்துல சக்தி சிவனோட இணையுதோ அதுதான் ஒருத்தரோட ஆன்மீக நிலை இல்லைன்னா சக்கரங்களோட இயக்க நிலை அளவு அப்படின்னு சொல்லலாம்னு சொல்கிறாங்க. இப்படி சிவனும் சக்தியும் இணையக்கூடிய அந்த புள்ளி கீழே இருந்து மேலே, அதாவது அனாஹட்டாலேருந்து விஷுதி சக்கரத்துக்கோ இல்லை விஷுதியிலிருந்து ஆக்ஞா சக்கரத்துக்கோ நகரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான விதி, இந்த ரெண்டு பொலாரிட்டியில் ஏதோ ஒரு பொலாரிட்டியை நோக்கி நம்ம நகர்றது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவில் பார்த்துருப்போம். பொலாரிட்டி அப்படிங்கிறது சர்வீஸ் டு அதர்ஸ், அதாவது மற்றவர்களுக்காக சேவை செய்கிறது, அது பாசிட்டிவ் பொலாரிட்டி.
சர்வீஸ் டு செல்ஃப், நமக்காகவே நம்ம எப்போதுமே உழைச்சிட்டு இருக்கிறது, அது service to self, negative polarity. இந்த பிறவில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வாய்ப்புகளில் குறைந்தபட்சம் 51% நம்ம பாசிட்டிவ் பொலாரிட்டி பாத், அதாவது மற்றவர்களுக்காக சேவை செய்கிற அந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா நம்ம தேர்ட் டென்சிட்டியிலேருந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு போகும்போது பாசிட்டிவ் பொலாரிட்டி ஃபோர்த் டென்சிட்டி பிளானட்டுக்கு போவோம். உதாரணத்துக்கு இப்போ பூமி ஒரு பாசிட்டிவ் பொலாரிட்டி சார்ந்த ஃபோர்த் டென்சிட்டி பிளானட். இல்லைன்னா 95% சமயத்தில் நம்ம negative polarity, service to self, நமக்காகவே நம்ம சுயநலமாக வேலை செஞ்சுக்கிறது, அந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அப்பையும் நம்ம தேர்ட் டென்சிட்டியிலேருந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு போகலாம். ஆனால் அதுக்கு மேலே நம்ம பூமியில் இருக்க முடியாது. ஏன்னா பூமி வந்து ஒரு positive polarity fourth density planet. So negative polarity இருக்கக்கூடிய வேறு ஒரு ஃபோர்த் டென்சிட்டி பிளானட்டுக்கு நம்ம இதுக்கு மேலே போவோம். இதை பற்றி இன்னும் விரிவாக நம்ம இதுக்கு முந்தைய ஒரு பதிவில் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பொலாரிட்டி பக்கம் நம்ம இன்னும் வேகமாக நகர்ந்து போக போக இந்த சிவனும் சக்தியும் இணையக்கூடிய அந்த சக்கரமும் மேலே ஏறிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்மீக ரீதியாக நம்ம முன்னேறத்துக்கு நம்ம ஏதோ ஒரு பொலாரிட்டியை நோக்கி நகரணும் அப்படிங்கிறது முக்கியமான விதி. Law of One session 49 படி ரெண்டு பொலாரிட்டியில் ஒரு பொலாரிட்டியை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுனால சிவனும் சக்தியும் இணையக்கூடிய அந்த புள்ளி படிப்படியாக மேலே நகர்ந்து செல்லக்கூடிய அந்த நிகழ்வை தான் உங்கள் மக்கள் குண்டலினி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வரைக்கும் கேட்டது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு வாட்டி கேட்டு பாருங்கள். ஓகே, இப்போ அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு போகலாம். லா ஆஃப் ஒன் மற்றும் எல்எல் ரிசர்ச்சோட மற்ற செஷன்ஸில் மீண்டும் மீண்டும் நிறைய இடத்துல வலியுறுத்தப்பட்டிருக்க ஒரு விஷயம், சரியான சூக்ஷ்ம விதிகளை புரிஞ்சிக்காம சிவனும் சக்தியும் இணையக்கூடிய அந்த மையத்தை நம்ம உயர்த்த முயற்சி பண்ணும்போது அது பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடும் அப்படிங்கிறது. இன்னும் சில இடத்துல இதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல் 3 சக்கரங்களில் சுத்தப்படுத்தாமல் குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறதோ இல்லைனா மேலே இருக்க சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதோ ஆன்மீக பாதையில் நுழையிறவங்க செய்கிற பெரிய தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து ராக்கெட் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ சரியான முறையில் நம்ம குண்டலினியை விழிப்படைய செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ராவோட பதில், இதுக்கு 2 முறைகள் இருக்குது. இங்கே முறைகள் அப்படிங்கிறது ஸ்டெப்ஸை குறிக்கிறாங்க. ஸோ முதல் ஸ்டெப், நமக்கு ஏற்படுற ஒவ்வொரு அனுபவங்களையும் நம்ம கவனிக்கணும்.
அதை முழுமையாக அனுபவிச்சுட்டு அதிலிருந்து நம்ம பக்குவம் அடையணும். அது என்ன பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க வருது அப்படிங்கிறத உணர்ந்து ஏற்றுக்கணும். இந்த வகையில் ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் முதல் ஸ்டெப் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பதிவுகளெல்லாம் நம்ம கேட்டலிஸ்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்துருப்போம். ஸோ நமக்கு ஏற்படுற சம்பவங்கள், அனுபவங்கள், நம்ம சுற்றி அமைஞ்சிருக்க மக்கள், இவங்க எல்லாருமே நம்மளோட இந்த முன்னேற்றத்துக்காக அமைக்கப்பட்ட கேட்டலிஸ்ட், வினையூக்கிகள். நம்மளோட சொந்த பார்வையிலிருந்து இந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு நல்லது செய்யக்கூடியதாகவும் இருக்கலாம், இல்லைனா கெட்டது, இல்லைனா உபத்திரம் கொடுக்கக்கூடியதாக நமக்கு தோன்றலாம். ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு அனுபவத்தையும் நம்ம உத்து கவனித்து அதிலேருந்து நம்ம பக்குவம் அடையணும் அப்படிங்கிறது தான் முதல் ஸ்டெப். ஸோ நம்ம உடலில் தென் துருவம் இல்லை சவுத் போல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லோயர் 3 எனர்ஜி சென்டர்ஸ், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், குறிப்பாக இந்த 3 சக்கரங்கள்லையும் கடந்து வரும்போது சக்தி நமக்கு கேட்டலிஸ்ட் அப்படிங்கிறத வேகப்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். கீழேருந்து எழும்பக்கூடிய அந்த சக்தி இறைவனிடமிருந்து பிரிந்து தனியாக இருக்குது. அதாவது நம்மளோட ஈகோ கான்ஷியஸ்னஸை கொடுக்கக்கூடியது இந்த ஃபர்ஸ்ட் 3 சக்ராஸ். இறை சக்தியை விட்டு பிரிந்து வந்த நான் அப்படிங்கிற அந்த நான் அந்த தனி உணர்வை கொடுக்கறது நம்மளோட சவுத் போல், தென் துருவம். அந்த இடத்துலேருந்து சக்தி கிளம்புறதுனால இந்த ஃபஸ்ட்டு 3 சக்ராஸை க்ராஸ் பண்ணும்போது இந்த ஈகோ கான்ஷியஸ்னஸ் இல்லைனா தான் என்ற உணர்வுக்கு பக்குவம் அடையக்கூடிய வகையில் எல்லா விதமான அனுபவங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை கவனித்து நம்ம பக்குவம் அடையிறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப், மேலேருந்து நமக்கு வரக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி, அந்த காஸ்மிக் எனர்ஜி, முழுமை பெற்ற இறை சக்தி, நமக்குள்ளே இருக்க கடவுள் இல்லை நம்ம டிவைன் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறது. நம்மளோட கான்ஷியஸ்னஸ் இல்லைன்னா உணர்வு நிலை இந்த முதல் 3 சக்கரங்களை சார்ந்து இருக்கும்போது நம்ம இந்த ஈகோ கான்ஷியஸ்னஸோட தான் என்ற உணர்வோடையே நம்ம அட்டாச் ஆகி இருக்கோம். இந்த முதல் 3 சக்கரங்களை சரியான இயக்க நிலைக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்மளோட உணர்வு நிலை கான்ஷியஸ்னஸை மேலே இருக்க சக்கரங்களுக்கு கொண்டு வரும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஈகோ கான்ஷியஸ்னஸ்லேருந்து வெளியில் வந்து டிவைன் கான்ஷியஸ்னஸ், அந்த இறைநிலையை உணர ஆரம்பிக்கிறோம். ஸோ மேலேருந்து வரக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தியை நமக்குள்ளே நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான பயிற்சி தியானம் மற்றும் நம்மளை பற்றியும் கடவுளை பற்றியும் கான்டம்ப்ளேட், ஆழ்ந்து சிந்திக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சுருக்கமாக ஃபர்ஸ்ட் ஸ்டெப், கீழேருந்து எழக்கூடிய அந்த சக்தி நமக்கு கொடுக்குற அந்த கேட்டலிஸ்ட், அந்த அனுபவங்களால் நம்ம பக்குவப்படுறது. செகண்ட் ஸ்டெப், மேலேருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த பிரபஞ்ச சக்தியை நம்மளோட இறை உணர்வால் இல்லை தியானத்தினால நம்ம நமக்குள்ளேயே கொண்டு வர்றது.
ஸோ மேலோட்டமாக இதுதான் அடிப்படை தத்துவம். இதை பற்றி விரிவாக நம்ம பின்னாடி பயிற்சியில் பார்க்கலாம். இப்போ அடுத்த கேள்வி கேட்குறாங்க. இது கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு அப்புறமா 2016 நடந்த ஒரு செஷனில் கேட்குறாங்க. அதாவது லா ஆஃப் ஒன் செஷன் 49 ரா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. முதல் 3 சக்கரங்கள் கிளியர் ஆகாமல் குண்டலினி சக்தியை நம்ம எழுப்ப முயற்சி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணினா அது பெரும் ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்ட்டு. அப்படின்னா நமக்கு எப்படி தெரியும் நம்மளோட முதல் 3 சக்கரங்களில் நம்ம வந்து சரியான நிலைக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத நமக்கு முதல்ல எப்படி தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த செஷனில் குவோ அப்படிங்கிற ஒரு குரூப் ஆன்சர் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட பதில், இந்த பிறவியில் நம்ம என்ன பாடங்கள் கற்றுக்கணுமோ அது எல்லாமே நம்மளோட சூக்ஷ்ம உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களோட இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. பூமிக்கு வரத்துக்கு முன்னாடி நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன அனுபவங்கள் இருக்கும், யாரெல்லாம் நம்ம கூட இருப்பாங்க அப்படிங்கிற எல்லா கேட்டலிஸ்ட்டுமே நம்மளே தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனால் பிறந்ததுக்கப்புறமா இந்த வெயில் ஆஃப் ஃபர்கெட்டிங், நம்மளோட முன்ஜென்ம ஞாபகங்களுக்கு ஒரு திரை போட்ட மாதிரி நம்ம தான் இதெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதையோ இல்லைன்னா என்ன தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படிங்கிறதும் நமக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ பூமியில் வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட வாழ்க்கை பாதையில் சில அனுபவங்கள் நமக்கு இன்பமாகவும் சிலது வலி, வேதனை, துக்கத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. நம்மளோட மூலாதார சக்கரத்தில் தடைகள் இருந்துச்சுன்னா நம்ம அடிப்படை உயிர் வாழ்தல், நம்ம சர்வைவலை பற்றி நமக்கு ஒரு பயம், கவலை, பிடிப்பில்லாத தன்மை, அந்த மாதிரி உணர்வுகள் ஏற்படும். பாலியல் தொடர்பான, அதாவது செக்ஷுவாலிட்டி சம்மந்தப்பட்ட பயமோ, வலியோ, வேதனையோ, அவமானமோ, வெறுப்போ, இந்த மாதிரியான உணர்வுகள் இருந்தாலும் அது நம்ம மூலாதார சக்கரத்தில் ஒரு தடை, ஒரு அடைப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு அறிகுறி. இங்கே தடைகள் எதுவும் இல்லை அப்படின்னா சக்தி அடுத்தது சுவாதிஷ்டானாக்கு நகரும். இந்த இடத்துல மற்ற சோர்சஸ்லேருந்து நான் படித்த ஒரு தகவல் இங்கே ப்ராக்டிக்கலாக சில பேருக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். சக்தி ஒவ்வொரு சக்கரங்கள்லையும் கடந்து செல்லும் போது நம்ம காதில் ஒவ்வொரு விதமான ஒலிகள் கேட்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது வெளியிலேருந்து வர ஒரு சவுண்ட், ஒலி கிடையாது, பட் நமக்குள்ளேயே கேட்கக்கூடிய ஒரு ஒலி. இது பல நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக நான் படித்தது போகர் 7000-ல், அப்புறம் பகவத்கீதையோட பரமஹம்ச யோகாவோட translation God talks with Arjuna, மற்றும் அஜித் முகர்ஜி அப்படின்ற ஒரு நூலாசிரியர் எழுதின குண்டலினி அப்படிங்கிற ஒரு புத்தகம். ஸோ குண்டலினி அப்படிங்கிற புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, சக்தி மூலாதாரத்தில் எழும்பிடுச்சு, அதாவது சக்தி அவேக்கன் ஆயிடுச்சு அப்படின்னா காஸ்மிக் சவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அப்படிங்கிற ஒரு ஒலி நமக்கு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கும் காதில். மூலாதாரத்தை விட்டு கிளம்பிடுச்சு அப்படிங்கிறதுக்கு அறிகுறி கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு பூச்சியோட ஒலி கேட்கும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, எக்ஸாக்டாக இந்த சத்தம் அப்படியே இருக்கும். சுவாதிஷ்டானாக்கு வரும்போது சலங்கை ஒலி. போகர் 7000லையும் 24வது பாடலில் இது கொடுத்துருக்கு. அதாவது மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானாக்கு வரும்போது சலங்கை ஒலி கேட்கும் அப்படின்ட்டு. மணிப்பூரகத்துக்கு வரும்போது மணி ஓசை, அனாஹட்டத்துக்கு வரும்போது புல்லாங்குழல் இசை, விஷுதிக்கு வரும்போது ஓம் ஆகிய இந்த 5 ஓசைகளை பற்றி கொடுத்துருக்கு. திருப்பி லா ஆஃப் ஒனுக்கு வரலாம். நம்ம மூலாதாரத்து தடைகள் இருந்தால் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். அடுத்தது சுவாதிஷ்டான தடைகள் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நமக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு, அதாவது நமக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவு, அதில் கஷ்டங்கள் இருக்கலாம். இல்லைன்னா நமக்கும் இன்னொரு நபருக்கும் இருக்கக்கூடிய உறவில் கஷ்டங்கள் இருக்கலாம். நம்மளை பற்றி நம்ம ரொம்ப தவறாக நினச்சிக்கிறது, இல்லை நம்ம ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு குற்ற உணர்வுக்குள்ளே போகிறது, இல்லை அவமானமாக உணர்றது, செல்ஃப் எஸ்டீம் இல்லை செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, நமக்கு முக்கியமானவங்களோட நமக்கு உறவு எப்படி இருக்குது, அவங்க மேலே கோபம், வெறுப்பு, பொறாமை, இந்த மாதிரியான உறவு பிரச்சனைகளும் சுவாதிஷ்டானால ஒரு தடை இருக்குது அப்படிங்கிறத குறிக்குது. ஓரளவுக்காவது நம்ம உறவு பிரச்சனைகள்லாம் நம்ம சரி செஞ்சுக்கிட்டே வரோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுவாதிஷ்டானா சக்கரத்தில் இருக்கிற தடைகள்லாம் அகற்றப்பட்டு அடுத்தது சக்தி மணிப்புற சக்கரத்துக்கு நகருது. இங்கே இருக்க தடைகள் நம்ம வாழ்க்கையில் எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு கூட்டோடு இருக்கும்போது, ஒரு குரூப், ஒரு டீமில் இருக்கும்போது, அது குடும்பமாக இருக்கலாம், இல்லை அலுவலகத்தில் வேலை பார்க்குற ஒரு டீமாக இருக்கலாம், ஒரு ஸ்கூல்லையோ ஒரு காலேஜ்லேயோ நம்ம இருந்தால் அங்கே சந்திக்கக்கூடிய ஒரு குரூப்பாக இருக்கலாம். இன்றைய காலகட்டத்துக்கு நம்ம இது ஒரு வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக், டெலிகிராம் குரூப்பாக கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒரு குரூப்பில் இருக்கும்போது நம்ம எப்படி நம்மளோட உணர்ச்சிகளையோ இல்லை நம்மளோட சிந்தனைகளையோ வெளிப்படுத்துகிறோம், நம்மளோட எக்ஸ்ப்ரெஷன். ஒரு குரூப்பில் இருக்கும்போது நம்ம எவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம், இல்லைனா நம்மளோட பேச்சு எடுப்படுதா, நம்மளை மற்றவங்க ஏற்றுக்கிறாங்களா, நம்மளால் அந்த குழுவோட மற்ற கருத்துக்களை ஏற்றுக்க முடியுதா, இந்த விஷயங்களில் நமக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது மணிப்பூர சக்கரத்தில் ஒரு பிளாக்காக குறிக்குது அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம முதல் 3 சக்கரங்களை பற்றி தான் பார்க்கறதுனால மற்ற சக்கரங்களை பற்றி நம்ம பார்க்கல. ஸோ முதல் 3 சக்கரங்கள் நம்ம கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ சொன்ன இந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை அனுபவங்களில் நமக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அடிப்படை உயிர் வாழ்தல், சர்வைவல், இல்லை செக்ஷுவாலிட்டி, இல்லை தன்னம்பிக்கை இல்லாதது, உறவு பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளே எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா அநேகமாக முதல் 3 சக்கரங்கள் நல்லா கிளியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. அடுத்தது இப்போ பயிற்சிக்கு போகலாம். நம்ம நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய தியானத்தில் இந்த பயிற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இதுக்கு முதல்ல அவசியமானது நமக்கு தியானம் பண்ணுற பழக்கம் இருக்கணும். இது வரைக்கும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் இனிமேல் உருவாக்கிக்கலாம். அது எந்த முறையான தியானமாக வேணால் இருக்கலாம். இல்லை எந்த முறையுமே எனக்கு தெரியல அப்படின்னா நிமிர்ந்து கண்ணை மூடிட்டு உட்காந்தாலும் போதும், அதுவும் ஒரு வகையான தியானம் தான். நிறைய பேருக்கு காலையில் தியானம் பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். இந்த இடத்துல நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தியானம் பண்ணணும் அப்படிங்கிறதோட முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறாங்க.
ஸோ இப்படி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம உட்காந்துட்டு ஓரளவுக்கு நமக்குள்ளே கொஞ்சம் அமைதி வந்ததுக்கப்புறமா அந்த நாளில் நடந்த நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். யாரெல்லாம் சந்தித்தோம், எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் இன்றைக்கி அமைஞ்சுது, அது எனக்குள்ளே என்ன உணர்வை கொடுத்துச்சு, நான் எதை நினச்சியாவது பயந்தேனா, சோகத்தை எதுக்காவது உணர்ந்தேனா, யார் மேலேயாவது இல்லை எது மேலேயாவது கோபம் வந்துச்சா, யாராவது ஒருத்தவங்களை பார்த்து பொறாமை எண்ணம் வந்துச்சா, நமக்குள்ளேயே ஒரு உரையாடல் இருக்கும் இல்லையா, ஒரு கான்வர்சேஷன் வித் our cells, அதில் என்ன பிரதானமான டாப்பிக்காக இருந்துச்சு, மனசில் பேக்ரவுண்டில் உங்களுக்குள்ளே என்ன ஓடிட்டு இருந்துச்சு, நமக்குள்ளேயே நம்ம எதை நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கோம், what are we justifying to ourselves, நான் செஞ்சது சரி, நான் ஏன் இதை பண்ணேன் அப்படின்ட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் எதுக்கோ காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா? இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்து முதல்ல அது மூலாதாரத்தை சேர்ந்ததா, சுவாதிஷ்டானத்தை சேர்ந்ததா, மணிப்பூரகத்தை சேர்ந்ததா அப்படின்ட்டு கிளாஸிஃபை கேட்டகரைஸ் பண்ணி பாருங்கள். அதில் என்ன உங்களுக்கு கேட்டலிஸ்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தோன்றுறது. ஒரு விஷயம் கேட்டலிஸ்ட் அப்படின்ட்டு நம்ம உணரக்கூடியது, நம்ம கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். பொதுவாக நம்ம இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இவங்கெல்லாம் எனக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற கண்ணோட்டத்துலேயும் நம்ம நிறைய நாள் பார்த்துருப்போம் அவங்கள எல்லாரையுமே. பிரச்சனை, தொந்தரவு கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுலேருந்து வெளியில் வந்துட்டு அது ஒரு கேட்டலிஸ்ட், என்னோட உயர்வுக்காக நானே அமைச்சிக்கிட்ட கேட்டலிஸ்ட் இதெல்லாம் அப்படிங்கிறத நம்ம நினைவுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா நம்ம டெய்லி அதுக்காக ஒரு நேரம் ஒதுக்கி அதுக்கு ஒரு பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க. அதுக்குண்டான பயிற்சி தான் இது. அதுக்கு சிறந்த நேரம் நம்ம ஒரு நாளில் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த நாளை பற்றி நம்ம நினச்சி பார்க்கறது. ஒருவேளை தினைக்கும் இதை பண்ண முடியல அப்படின்னா கூட 2 நாளுக்கு ஒரு வாட்டியோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாதோ நம்ம ஆரம்ப கட்ட காலத்தில் முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரி, ஒரு சம்பவத்தையோ இல்லை ஒரு நபரையோ கேட்டலிஸ்ட் அப்படின்னு நம்ம உணர்றோம், அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது? ஃபர்ஸ்ட், நடந்த விஷயத்த ஒரு பலூனை ஊதி விடுற மாதிரி ரொம்ப பெருசுப்படுத்தி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வாழ்க்கையிலேயே நம்பர் 1 பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப பெருசு பண்ணி ஆழமாக அதுக்குள்ளே போய் அந்த உணர்வுகளை அனுபவிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அப்படியே ஆப்போசிட்டாக அது ரொம்ப ஒரு சின்ன விஷயம், சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ நடக்குது பிரச்சனைகள், அதில் இது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சிந்திக்க சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த சம்பவங்களோட 2 கண்ணோட்டங்களையும் நம்ம பார்க்க தொடங்கும் போது நாளடைவில் இந்த பயிற்சி பண்ணும்போது நமக்குள்ள ஃபஸ்ட்டு ஒரு பேலன்ஸ், ஒரு சமநிலை ஏற்படுது. பொதுவாக நமக்குள்ளே எப்போதுமே என்ன நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, எதை ஒன்றை பிடிச்சிக்கிட்டாலும் நம்ம ஒரே கண்ணோட்டத்தோடையே அதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம நினச்சதையே அதே மாதிரியான சிந்தனைகளோடே நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். நமக்கு ஒரு விஷயமோ ஒரு நபரோ தவறு அப்படின்னு பட்டுருச்சு அப்படின்னா அவங்க தவறு, அவங்க தவறு, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க செஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற கண்ணோட்டத்திலேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதிலிருந்து வெளியில் வந்து மாற்றி யோசிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு நம்மளே கொடுத்துக்கிறோம் இந்த பயிற்சி மூலமாக. அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நம்ம இது பிரச்சனைன்னு யோசிக்கிறதுனால தான் அது நமக்கு பிரச்சனையாக தோணுது. அதை விட்டு வெளியில் வந்து ஒரு பார்வையாளராக நீங்கள் இப்போ ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரியும் வேறு யாருக்கும் இந்த சம்பவம் நடந்த மாதிரியும் அதை நீங்கள் அலசி பார்த்தா அது எப்படி இருக்கும்? ரெண்டு தரப்போட வாதத்தையும் நீங்கள் கேட்பீங்க, ரெண்டு கண்ணோட்டத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த பயிற்சி. இந்த பயிற்சினால சக்கரங்கள் எப்படி கிளியர் ஆகும்? சக்கரங்களை நம்ம தடை தடை அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு கேட்டலிஸ்ட்டை அது கேட்டலிஸ்ட் அப்படிங்கிறத உணராமல் அதை ஒரு பிரச்சனையாக நம்ம பார்க்க பழகிட்டோம். நம்ம எல்லாருமே ஒரு கதையில் இருக்கிற கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறத மறந்துட்டு கங்கா சந்திரமுகியாக மாறின கதை மாதிரி இந்த கதாபாத்திரமாகவே மாறி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு சம்பவத்தையும் அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே போயிட்டு பங்கேற்பாளர்களாக பார்க்காம வெளியில இருந்து அப்சர்வராக, பார்வையாளர்களாக அதை பார்க்கும்போது இது மட்டுமே தனிப்பட்ட முறையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குது. மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். குவாண்டம் ஃபிசிக்ஸ் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்ல ஒரு நிகழ்வுக்கு ஒரு அப்சர்வர், ஒரு பார்வையாளர் வச்ச உடனே அந்த நிகழ்வோட தன்மையே மாறுது. அதே பிரின்சிபலை தான் நம்ம இங்கே கொண்டு வரோம். மனதை கவனிப்பது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்த்துருந்தாலும் உங்களுக்கு இதே கான்செப்ட் தான் புரிஞ்சிருக்கும். அதில் அப்பப்போ நடக்கும் போதே நமக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது. இந்த பயிற்சியில எண்ட் ஆஃப் the டே நம்ம அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம எல்லாருமே நம்மளோட வாழ்க்கையோட பார்வையாளர்கள் அப்படிங்கிறத ரிமைண்ட் பண்ணிக்கிறதுக்கு, நமக்கே நம்ம நினைவூட்டிக்கிறதுக்காக இந்த பயிற்சி. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மனதை கவனிப்பதோ இல்லை ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம பார்வையாளராக இருந்து அதை பார்த்து என்ன ஆக போகுது, அப்பையும் அதே சம்பவங்கள் அதே உணர்ச்சிகள் தானே எனக்குள்ளே இருக்க போகுது அப்படின்ட்டு தோணலாம். ஆனால் இதை ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டும்தான் இதோட விளைவை நம்ம பார்க்க முடியும். இதோட பெரிய விட்னஸ் ஒரு அத்தாட்சி நம்ம பார்த்தா டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த பாயிண்ட், நம்ம இன்னொருத்தவங்களை பற்றி யோசிக்கும் போது அவங்க கிட்ட எந்த விஷயம் நம்ம அவங்க செஞ்சது தவறுன்னு நினைக்கிறோமோ, அவங்க இதை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ, அந்த விஷயம் நமக்கு அறியாமலே நம்மளோட ஆழ்மனதுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. நமக்கு வெளியில இருக்க எல்லா நபர்களுமே நமக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நமக்கே நம்ம பார்த்துக்கிறதுக்காக தான் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்க கணவனோ மனைவியோ என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க, உண்மையை மறைச்சிட்டாங்க அப்படின்னு நீங்க கோவப்பட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு நைட் உட்காந்து நீங்க இந்த மெடிடேஷன், இந்த பயிற்சி பண்ணும் போது இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல நீங்களும் அதே மாதிரி உண்மையை மறைக்கிறீங்க. மற்றவங்க கிட்டேயோ இல்லை உங்ககிட்டயே நீங்கள் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கே புரிய வைக்கிறதுக்கு, வலியுறுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு சம்பவம், இன்னொருத்தவங்க வந்து உண்மையை மறைச்சி இல்லை பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நோட்டீஸ் பண்ணணும் அப்படிங்கிற சம்பவம் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம சுற்றி நமக்குள்ளே நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றி பக்குவம் அடையிறதுக்காக கேட்டலிஸ்டாக அமைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம மற்றவங்க கிட்ட தவறு இல்லை குற்றம் அப்படின்னு பார்க்குற ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஆரம்பத்தில் ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். நம்ம ஈகோ கான்சியஸ்னஸ் விடாது. அவங்கள மாதிரி நான் இல்லை, நான் சரியாக தான் இருக்கேன் அப்படின்னு என் ஈகோ கான்சியஸ்னஸ் நம்மளை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த பயிற்சி, நமக்குள்ளே இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு. அடுத்த பாயிண்ட், இந்த பயிற்சி பண்ணும் போது ஷேடோ ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் நம்ம சேர்த்து பண்ணுறோம். ஷேடோ ஒர்க் அப்படின்னா நமக்குள்ள மறுக்கப்பட்ட உணர்ச்சிகளை நம்ம மேலே கொண்டு வந்து அதுக்கு மருந்து போடுற மாதிரி. மறுக்கப்பட்ட உணர்ச்சிகளுக்கு அங்கீகாரம் அப்படின்னு இன்னொரு வீடியோ கூட நம்ம பார்த்துருப்போம் சேனலில். ஸோ இந்த பயிற்சியை பண்ணும் போது நமக்குள்ளேயே நம்ம சில கேள்விகளை கேட்டுக்கலாம். மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்ட்டு நான் எதையாவது மறைக்கிறேனா? என்னை பற்றி நானே ஏதோ ஒரு விஷயத்துல ஏற்றுக்காம இருக்கேனா? நான் இன்னைக்கு ரியாக்ட் பண்ணதுக்கு என்ன காரணம்? எதுக்காக நான் அந்த மாதிரி அவங்க கிட்ட நடந்துக்கிட்டேன்? ஒரு விஷயத்துல ஒரு விதமான கண்ணோட்டம் இருக்கு அப்படின்னா அது ஏன், அது எங்க இருந்து வருது, அதுக்கு என்ன சோர்ஸ்? என்னை பத்தி நானே ஒரு விஷயத்த ஏத்துக்கல அப்படின்னா என்னை பத்தி நானே எடை போட்டுக்கிட்டே இருக்கேனா? Am I judging myself? என் மேல எனக்கே வெறுப்பு இருக்கா? என்னையோ இல்லை இன்னொருத்தரையோ மன்னிக்காம நான் இருக்கேனா? ரொம்ப முக்கியமான கேள்வி, நான் அன்பா இருக்கேனா? என் மேலேயே நான் அன்பா இருக்கேனா? மற்றவங்க மேல அன்பா இருக்கேனா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் நமக்குள்ளேயே நம்ம கேட்டுக்கும் போது நம்மளோட உண்மையான முகத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஒரு சம்பவத்தை பத்தியோ இல்லை ஒரு விஷயத்தை பத்தியோ நினைச்சாலோ பேசினாலோ அது சங்கடமா இருக்கு அப்படின்னு எதெல்லாம் யோசிக்கிறீங்களோ எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் போடுங்க. இந்த சங்கடம் நமக்கு ஒரு கேட்டலிஸ்ட். இந்த ஒவ்வொரு சங்கடமும் நம்மளோட எனர்ஜி சென்டர்ஸ்ல முக்கியமா ஃபர்ஸ்ட் 3 சக்கரங்கள்ல அடைப்பு ஏற்படுத்துது. உங்களுக்கு அவகாசம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த சங்கடங்கள்லாம் மேலே கொண்டு வந்து இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்க. நிறைய சமயத்துல இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறதுன்னு ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல, இது என்ன பாடம் கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிறதே எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்கும். இங்கே தான் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம எல்லாருமே இதை தனியாக பண்ணுறதில்ல, நமக்குன்னு ஒரு ஹையர் செல்ஃப் இருக்கு. ஸோ ஹையர் செல்ஃபோட உதவியை கேளுங்க. இதுக்கு முன்னாடி பதிவில் நம்ம நிறைய பேசியிருக்கோம் ஹையர் செல்ஃப் பற்றி. How to contact the higher self அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஹையர் செல்ஃப் அப்படின்னா என்னன்னு புரியல அப்படின்னா நீங்கள் எந்த கடவுளை வேண்டிக்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த சக்தி மேலே நம்பிக்கை இருக்கோ, இல்லை இதுவும் இல்லை அப்படின்னா யூனிவர்ஸ், பிரபஞ்சம் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கோங்க. இல்லை அது கூட வேண்டாம், அடிப்படையாக எனக்கு உதவி வேணும் அப்படிங்கிறத மட்டும் மனசார நினச்சிக்கோங்க. அது எங்கேருந்து வரும், யார் அனுப்புவாங்க, யாரோட மூலியமாக வரும், அதை பற்றிலாம் நம்ம யோசிக்க வேணாம். கண்டிப்பாக ஆனால் வரும். இதுவும் அனுபவபூர்வமாக உணர மட்டும்தான் முடியும். ஆடியன்ஸில் கண்டிப்பாக நிறைய பேர் அதை உணர்ந்திருக்கீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் படிக்கும் போதே எனக்கு தெரியுது. இந்த கேட்டலிஸ்ட் அப்படிங்கிறத ஒன்று கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பாப்புலரான ஒரு ஃபார்வர்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இதை.
ஒரு காஃபி கப் இருக்குது, அதில் ஃபுல்லாக காஃபி நிரம்பி இருக்குது. இந்த கப் எதையாவது போய் இடிக்கும் போதோ இல்லை வேறு ஏதாவது வந்து இந்த கப்பு மேலே மோதும் போதோ என்ன நடக்கும் அப்படின்னா உள்ளே இருக்க காஃபி ததும்பி வெளியில் கொட்டும். இதே தான் நமக்கும் ஏற்படுது. பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போய் நம்ம மோதும் போது நமக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வெளியில் வரும். நமக்குள்ள அன்பு இருந்தால் பிரச்சனை அப்படின்னு வரும்போது அன்பு தான் வெளியில் வரும். நமக்குள்ள வெறுப்பு இருந்தால் நம்ம யாரும் கூடயாவது ஒரு மோதல் ஏற்படும் போது வெறுப்பு தான் வெளியில் வரும். ரோட்ல வண்டியில் போயிட்டு இருக்கோம், குறுக்க யாராவது தெரியாமல் வந்துட்டாங்க அப்படின்னா நமக்குள்ள அன்பு நிறைஞ்சிருந்தா பரவாயில்ல தெரியாம வந்துட்டாங்க அப்படின்னு விட்டுருவோம். நமக்குள்ள கோவம், ஆத்திரம், வெறுப்பு இருக்கும்போது கண்ணு தெரியாதா அப்படின்னு நம்ம திட்டுறோம். ஸோ இந்த பயிற்சியில இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணீங்க, என்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணீங்க, என்ன செயல்களை செஞ்சீங்க, இது எல்லாமே நமக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காமிச்சிக்கிட்டே இருக்கு. கடைசியா ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் பார்த்துட்டு இந்த போஸ்ட் முடிச்சுக்கலாம். ஸோ ஒரு செஷன்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க ஒருத்தவங்க, எனக்கு நான் செய்யற வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எனக்கு வேலை செய்யறதே பிடிக்கல, ஆனால் நான் சம்பாரிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். இந்த நிலை மறுபடியும் மறுபடியும் வாழ்க்கையில ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. இதுலேருந்து நான் என்ன பாடத்தை கற்றுக்கணும், எந்த விதத்தில் எனக்கு இது கேட்டலிஸ்ட், இது எப்படி புரிஞ்சுக்கணும், என்ன குழப்பமா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அது கோவோட பதில், நம்ம சூக்ஷ்ம உடலில் இருக்க இந்த 7 சக்கரங்களில் ஒவ்வொரு சக்கரங்களும் தனித்துவம் பொருந்திய ஒரு ஆற்றல் இருக்குது. நம்ம உடலையும் மனதையும் சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த ஒவ்வொரு சக்கரங்களும் தனிப்பட்ட முறையில் பேலன்ஸ்டாக சமநிலையில் இருக்கணும். எப்படி ஆக்ஞா சக்கரத்தையும் சகஸ்ராரத்தையும் நம்ம இறைநிலைக்கு தொடர்பு படுத்தி அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம முதல் 3 சக்கரங்களும் நமக்கு முக்கியமானது. நம்ம உடலில் மனசு ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், என்னோட பாதங்கள் வீக்காக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம் இல்லையா? கைகள் சக்தி இல்லாமல் வீக்காக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் தோள்பட்டைகள் ரொம்ப வலுவடைந்து இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். எப்படி உடலில் எல்லா பாகங்களுமே நல்லா இயங்கணும், நல்ல வலிமையோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த 7 சக்கரங்களுக்கும் நம்ம ஈக்குவலான முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு சக்கரங்களோட தன்மை நமக்கு புரிஞ்சுது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவத்தை ஏதோ ஒரு சக்கரத்தோட தன்மையோட நம்ம பொருந்தி பார்க்கணும். உதாரணத்துக்கு இவருக்கு அலுவலகத்தில் பிரச்சனை, அவருக்கு வேலை பிடிக்கல, இது மணிப்பூர சக்கரத்தோட தொடர்புடையது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். பல ஜென்மங்களாக நம்ம இந்த ஒவ்வொரு சக்கரத்தில் இருக்கிற பிளாக்கேஜஸை, அடைப்புகளை கிளியர் பண்ணிக்கிட்டே வந்துட்டே இருக்கோம். மணிப்பூர சக்கரம் கிளியர் ஆகணும் இந்த ஜென்மத்தில் அப்படின்னா அதுக்கு உண்டான அதுக்கு தொடர்புடைய சுச்சுவேஷன்ஸை நம்ம தேர்ந்தெடுத்திருப்போம். நம்ம எந்த குடும்பத்தில் பிறந்தோமோ அந்த குடும்பம் வழியாக, இல்லைன்னா நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நம்ம கூட வந்து இணையிற அந்த இன்னொரு குடும்பம் வழியாக, இல்லை வேலை பார்க்குற இடம், இப்படி ஒவ்வொரு ஜென்மத்தில் ஒவ்வொரு விஷயங்களை சவாலாக சேலஞ்சிங்காக எடுத்துகிட்டு நம்ம வந்திருக்கோம். இந்த அடிப்படை தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இதோட ஒன்று ஒரு அழகான விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட ஒவ்வொரு தருணத்துலேயும் இங்கே அன்பு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்மளை நாமளே கேட்டுக்கணும். Where is the love in this moment? நமக்கு எந்த சூழ்நிலைகள் அமைஞ்சாலும், நம்மளை சுற்றி எப்படிப்பட்ட மக்கள் இருந்தாலும், இந்த தருணத்தில் நம்ம கிட்டேருந்து அன்பு பிறக்கிறதுக்கு நமக்கு எல்லா ஆற்றலுமே இருக்குது. நம்மளோட சாய்ஸ் அது. பெரும் கோவத்தோடு ஒருத்தவங்க நம்ம மேலே சில சொற்களை சொல்கிறாங்க, இந்த தருணத்துலேயும் நமக்கு சாய்ஸ் இருக்குது. பரவாயில்ல, என்னை பார்த்து யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்குள்ள அன்பு இருக்குது, அதனால அந்த அன்பை மட்டுமே நான் வெளியில் கொண்டு வரேன், நான் வெளிப்படுத்துறது அன்பு அப்படிங்கிற சாய்ஸ் நமக்கு இருக்குது. இனி ஒருத்தவங்க திட்டுறப்ப நான் எப்படி நான் அன்பாக இருக்கிறது, எனக்கும் கோவம் தானே வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இன்னொரு சாய்ஸ். அதுவும் ஒரு சாய்ஸ் தான். இது ரெண்டுத்துல எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது. ஒவ்வொரு தருணமும் நம்ம கையில் இருக்குது. தேர்ட் டென்சிட்டிலேருந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு வளர்ந்து போகிறதுக்கு மனிதர்கள் எல்லாருமே பொதுவாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பாடம் அன்பு. நம்மளை சுற்றி எது எப்படி அமைஞ்சிருந்தாலும் நம்மளால் அன்பாக இருக்க முடியுமா? அந்த ஒரே ஒரு கேள்வி தான் நம்ம டெய்லி நம்மக்கிட்ட கேட்டுக்கணும். அன்பை தேர்ந்தெடுக்கிற தருணங்கள் அதிகமாக ஆக நம்மளோட முதல் 3 சக்கரங்கள் சுத்தமாகுது. சக்தி அழகாக ஈஸியாக மேலே எழும்பி வந்து நம்மளோட ஹார்ட் சக்கரா, அனாஹட்டா சக்கராவை தொடுறதுக்கு நம்ம பாதை வகுக்கிறோம். இந்த முதல் 3 சக்கரங்களை தாண்டி ஒன்ஸ் ஹார்ட் சக்கராக்கு குண்டலினி சக்தி எழும்பிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே நமக்கு பெரிதளவில் பிரச்சனைகள் இருக்காது, ஆக்ஞா சக்கரா சேர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் 3 சக்கரங்கள் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபோர்த் டென்சிட்டியாக நம்ம ரொம்ப நெருங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மேலே இந்த சிவனும் சக்தியும் ஆக்ஞா சக்கரால சேரும் போது நம்ம கம்ப்ளீட்டாக ஃபோர்த் டென்சிட்டி ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்குள்ளே போயிடுவோம். அதாவது அனாஹட்டா ஹார்ட் சக்கரா ஆக்டிவேட் ஆகணும், அதுக்கப்புறமா சக்தி தேர்ட் ஐ ஆக்ஞா சக்கராவை சென்று அடையணும். இந்த ப்ராசஸில் பெரிய அளவில் தடையை நம்ம எங்கே சந்திக்கிறோம் அப்படின்னா இந்த முதல் 3 சக்கரங்கள். இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, அப்போ நம்ம மூச்சு பயிற்சிகள்லாம் பொதுவாக பண்ணுறோம் இல்லையா, இந்த ப்ரீத்திங் டெக்னிக்ஸ் மூலியமாக நம்ம குண்டலினி சக்தியை எழுப்புகிறோம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதுக்கும் நம்ம இப்போ பார்த்த பயிற்சிக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க. இது கோவோட பதில், நம்ம வாழ்க்கை சம்பவங்களை நம்ம கேட்டலிஸ்ட்டாக பார்த்து அதை நம்ம உணர்றது வந்து அடிப்படை மாதிரி, ஒரு கட்டடத்தோட ஃபவுண்டேஷன் போடுற மாதிரி. இதுக்கு மேலே நம்ம டெக்னிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது, கிரியா யோகா இல்லை மூச்சு பயிற்சிகள், அஷ்டாங்க யோகம், வாசி யோகம், குண்டலினி யோகம், இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணுது, ஹெல்ப் பண்ணுது, உதவியாக இருக்குது. ஸோ இந்த பயிற்சியை முயற்சி பண்ணி பாருங்கள். கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு தருணமும் நம்ம எல்லாருமே அன்பை தேர்ந்தெடுக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.